அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் அண்ணன் seeman இடத்துல இருக்காதீங்க, விலகி ஓடிருங்க எல்லாரும் அப்படின்றது போல ஒருத்தர் கதறிக்கிட்டு இருக்காப்புல. கதறல் சத்தம் அதிகமாகவே கேட்குது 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 கோபாலபுரம் வாசல் வரைக்கும் கேட்குது. பிரியாணி கன்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு கேட்குது. உங்களுக்கு பிரியாணி கன்ஃபார்மாக உண்டு, இப்போ தக்காளி சோறு தான் போட்டுட்டு இருந்தோம், உங்களுக்கு மட்டும் பிரியாணி உண்டுன்னு சொல்கிறீங்க. கன்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு ஒருத்தர் கதறிக்கிட்டு இருக்காப்புல. கதறல்லாம் கதறலாம் அம்பிட்டு ஒரு கதறலுங்க. ஐயோ முடியல, எனக்கு ஸ்டொமக் ஃபயராக இருக்குது அப்படி ஒரு ஐம்பது மைக்கை கூப்பிட்டு வச்சு உட்காந்து கதறிட்டு இருக்காப்புல. நம்பலையா நீங்கள்? வீடியோ போட்டு விட்றேன் பாருங்க.
நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகள் தயவு செய்து சீமானுடைய சந்தர்ப்பவாதத்திற்கு பலியாகி விடக்கூடாது. நீங்கள் தமிழ் மண்ணினுடைய உரிமைக்காக போராட வேண்டும் என்று வந்திருக்கிறீர்கள். உங்களை வைத்து அவர் இது போன்ற இழிவான அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார். உங்கள் பெயரையும் மதிப்பையும் கெடுத்துக் கொள்ளாதீர்கள், உங்கள் எதிர்காலத்தை பலியிட்டு விடாதீர்கள் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். தமிழ் தேசிய அரசியலில் இணைந்து பணியாற்ற வாருங்கள் என்று அவர்களுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்கள், கிளை பொறுப்பாளர்கள், செயல்பாட்டாளர்கள், தமிழின உணர்வாளர்கள், ஈழ ஆதரவாளர்கள் அனைவருக்கும் சொல்லிக் கொள்கின்றோம். உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்தையும் தமிழினத்தினுடைய எதிர்காலத்தையும் பொறுத்து நீங்கள் அந்த கட்சியிலிருந்து வெளியேறி எங்களை போன்ற சமரசம் இல்லாமல் இயங்கக்கூடிய அமைப்புகளில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். அல்லது உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்கும் என்றால், உங்கள் கட்சி உங்களுக்கு தவறான கருத்துக்களை சொல்லியிருக்கும் என்றால் அது குறித்து எங்களிடம் நீங்கள் வாதம் செய்ய உங்களுக்கான உரிமை இருக்கிறது. அதற்கு விளக்கம் அளிப்பதற்கு நாங்கள் அணியமாக தயாராக இருக்கின்றோம். seeman உங்களிடத்தில் சொன்ன பொய்யை நாங்கள் விளக்கப்படுத்துவதற்கும் தெளிவுபடுத்துவதற்கும் தயாரா இருக்கிறோம். இதற்கு மேலும் அந்த கட்சியிலே தயவு செய்து பயணிக்க வேண்டாம் என்று சொல்கிறோம். அவருக்கு நல்லா தெரியும், தன்னுடைய லாபத்திற்காக இளைஞர்களுடைய உணர்வை பயன்படுத்தி சுரண்டுகிறார். அந்த இளைஞர்கள் அந்த கட்சியை விட்டு வெளியேற வேண்டும். தமிழ் தேசிய இயக்கங்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கு. நீங்க எங்க அமைப்புலாம் சேரணும் நான் கேட்கல. தமிழ் தேசிய அமைப்புகள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்றன. தமிழின உணர்வோடு இயங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் அவர் அடையாளங்கள். அதனாலதான் seeman என்ன சொல்லுவார்னா, கட்சிக்காரங்கிட்ட வேற கட்சி கூட்டத்துக்குலாம் போகாத, வேற கட்சி தலைவர்கள் எங்க மேடையில் நாங்க ஏத்த மாட்டோம் seeman தொடர்ச்சியா பேசுறதுக்கு காரணம், சீமானோட பொய்முகம் அம்பலமாகி விடும். யார் உண்மையாக உழைக்கிறார்கள், எது உண்மையான வரலாறு என்பதை தனது தொண்டர்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக இந்த சதியை தொடர்ச்சியா செய்திருக்கிறார். அதனாலதான் seeman எந்த தலைவரோடும் மேடையில் ஏறுவதில்லை, பிஜேபி காரனை தவிர. அவரை பார்த்து அண்ணாமலையை பார்த்தா மட்டும்தான் கட்டி தருவார். அப்படி எந்த இடத்திலும் தமிழினத்திற்காக போராடியவர்களோடு அவர் கைகோர்த்ததில்லை. ஆக இந்த சீமானினுடைய இந்த பித்தலாட்டத்தை தயவு செய்து இளைஞர்கள் புரிந்து கொண்டு, அவருக்கு வாக்களித்தவர்கள் புரிந்து கொண்டு, அவருடைய இந்த பித்தலாட்ட அரசியலை நீங்களும் அம்பலப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
அவர்தான் இணையதளங்களில் டேனியல் காந்தின்னு அன்போடு அழைப்பாங்க இல்லையா, அந்த மாபெரும் மனிதர் தான் மே பதினேழு இயக்கம்னு ஒரு இயக்கத்தை தொடங்கினார். இயக்கம் எதுக்கு தொடங்கப்பட்டது, அந்த இயக்கத்தின் நோக்கம் என்ன அப்படின்றதெல்லாம் மறந்து திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கருப்பு சங்கி தான். இந்த கருப்பு சங்கி கதறல் சத்தம் காதில் கேட்கறதுக்கு ஆனந்தமாக இருக்குது. உங்களுக்கு அப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனாலும் இவருடைய கருத்துக்களை சில பேர் எடுத்து எடுத்து இணையதளங்களில் போட்டு போட்டு அவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, ஐநாக்கெல்லாம் போயிருக்காருங்க அப்படின்னு போட்டு காமிச்சு இவரை பெரிய அறிவாளி போல் இணையதளங்களை காமிச்சிட்டு இருந்தாங்க கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி. பெரிய கூட்டம் கூடிச்சு இவர் பேசினப்பெல்லாம். நாம கூட இவரெல்லாம் பேசும்போது ஃபயர் விட்டோம். இவர் கூட உடம்பு சரியில்லைன்னா அண்ணன் சீமான்லாம் ஹாஸ்பிட்டல்லாம் போய் பாட்டு வந்தார் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டுக்கு போய் பாட்டு வந்தார் நினைக்கிறேன். அந்த மாதிரிலாம் பெரிய அளவுக்குல இருந்தாப்புல. இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்களை எதிர்த்தான் பேசினா தான் கஞ்சின்ற அளவுக்கு வந்துட்டாப்புல. இந்த மாபெரும் மனிதன் சொல்கிறாரு, நீங்கள் எங்கள் இயக்கத்தில் சேரணும் இல்லை, ஏதோ ஒரு இயக்கத்தோட சேர்ந்துருங்க, ஆனால் சீமாட்டத்து வெளியே வந்துருங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நாங்கள் நிவர்த்தி பண்ணுறோம், எங்கள் கடமை அப்படின்றாப்புல. அவர் சொல்லிட்டார்ல, இந்தா கேட்குற மாதிரி வரிசையாக கேள்வி ம் எடுத்து விட்றோம் பாருங்க, உங்கள் கேள்வியெல்லாம் கமெண்டில் போடுங்க. அவர் கேட்கணும். திருமுருகன் ஐயோ திருமுருகன் காந்தியோட காதில் விழுகும் அளவிற்கு நம்ம க கேள்விகளை அடுக்கி கொண்டே இருப்போம். ஏற்கனவே ஒரு முறை கேட்டிருக்கோம், இருந்தாலும் மறுபடியும் நினைவுபடுத்தி கேட்போம். மிஸ்டர் திருமுருகன் காந்தி, உங்களுக்கு இது கேட்க மாதிரி இல்லையான்னு தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன் உங்கள் கேள்விகள். சரி, எங்கள் கேள்விகள் என்ன அப்படின்னா, நீங்கள் மே பதினேழு இயக்கம்னு வச்சிருக்கீங்களே, இதுக்கு என்ன அர்த்தம்? உண்மையிலே இந்த இயக்கத்தினுடைய நோக்கம் என்ன? என்ன அர்த்தம்? இதனுடைய நோக்கம் என்ன? ரெண்டு கேள்வி, ஒரே பேரில் ரெண்டு கேள்வி சந்தேகம் வந்துருச்சு எங்களுக்கு. அடுத்தாப்புல இந்த இயக்கம் நாங்கள் நினைக்கிறோம் தொடங்கப்பட்டது ஈழத்தில் நடந்த அநீதிகளை கேட்கறதுக்கு, இலங்கையில் நடந்த அநீதிகளை கேட்பதற்கு, நியாயம் கேட்கறதுக்கு, தட்டி கேட்கறதுக்கு, நடுநிலையாக செயல்படுறதுக்கு அப்படின்னு நினைக்கிறோம். நீங்களும் அப்படித்தான் உங்களை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காட்டிக்கிட்டீங்க. இப்போ வரைக்கும் உங்கள் ப்ரோ அப்படி தான் காட்டிகிட்டு இருக்கீங்க நீங்கள். சரி, அப்படின்னா திமுக காங்கிரஸ் ஆதரவு நிலைப்பாடு எதற்கு? ஈழத்தில் போர் நடந்ததற்கு காரணம் காங்கிரஸ் திமுக தான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. உங்கள் கூடவே சேர்ந்து திருமானனும் சொன்னாப்புல, வைகோ அவர்களும் சொன்னார், உங்க குருநாதரும் சொன்னாப்புல. நான் திமுகவே சொன்னது காங்கிரஸ் எதிர்த்து காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் நடுவில் உண்ணாவிரதம் இருந்தது. திமுகவே தன்னுடைய கூட்டணிக்கு தான் துரோகம் பண்ணிச்சுன்னு சொல்லி உண்மையை ஒத்துக்குச்சு. அப்படி இருக்கிற அந்த காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு உங்கள் இயக்கத்துடைய ஆதரவு புடலங்கா எதற்கு? எதுக்கு ப்ரோ? What bro? நீங்கள் தான் கேள்வி கேளுங்க. நீங்கள் கேட்குறோம், வரிசையாக இருந்துகிட்டே இருக்குது. நம்ம ஒரு ஊரில் வேங்க வயலில் ஒன்று பீ அள்ளி போட்டாங்க, நம்ம குடிக்க தெரியல, அப்படி போடக்கூடாதா, அப்படி சொல்லக்கூடாதா? சரி, மலை தள்ளி போட்டாங்களாம் குடிக்கிற தண்ணியில். அது யாருன்னு இன்னும் திமுக கண்டுபிடிக்கல ப்ரோ. அட நீங்கள் எதுக்கத்துல அறிக்கை விடுவீங்களே ப்ரோ? அறிக்கை, உங்கள் அறிக்கை ஒன்றும் அதுக்கு வரலையே ப்ரோ. திராவிட கழகத்திலேருந்து அதுக்கு அறிக்கை வரல ப்ரோ. சமத்துவம், சமூக நீதி, பாதுகாப்பு, அங்கிட்டிருந்து ஒரு அறிக்கை வரல. கேட்கல உங்கள் அறிக்கை, ஊர் உலகத்துக்கு கேட்கல. சத்தமாக கேட்குறபடி மே பதினேழுக்கு இருக்குடா அப்படின்னு அடித்து சொல்லுங்க. கோவப்பட்டு உங்களை நீங்களே அடிச்சுக்கிடாதீங்க. திராவிட கழகத்துலேருந்து எந்த அறிக்கையும் வரல. ஆனால் உங்கள் கூட்டணி கட்சிகள் அறிக்கை வரல ப்ரோ.
What bro, மே பதினேழு இயக்கம் தொடங்கப்பட்டது நோக்கம் என்ன ப்ரோ? நோக்கம் என்ன ப்ரோ? கடவுள் மறப்பு, மறப்பு, கடவுள் மறுப்பு அப்படின்றது உண்மையா ப்ரோ? அது உங்கள் இயக்கத்தினுடைய நோக்கமா ப்ரோ? சரி, நோக்கமாக இருக்கிறதா இருக்கட்டும் ப்ரோ. அப்படின்னா கடவுள் மறுப்பு, கடவுள் இருப்பு இருக்கிறதெல்லாம் மறைக்கிற அப்படின்னு சொன்னால் அதை ஆதரிக்கிறீங்கன்னா, பெரியார் சொல்கிற கொள்கையெல்லாம் கரெக்ட் அப்படின்னு சொல்லி ஆதரித்து அதில் வந்த வழியாக வர்றீங்க அப்படின்னா, இந்த கடவுளை கும்பிட்றேன், சாமியை கும்பிட்றேன், நான் பள்ளிவாசலுக்கு போகிறேன், சர்ச்சுக்கு போகிறேன்றலாம் கூட்டணி கிடையாது. அப்படிலாம் கூட்டணி திமுக வச்சுட்டா நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம் அப்படின்னு ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட்டை போடுங்க ப்ரோ. இந்த மதவாத சக்திகள், அப்புறம் ஜனநாயகத்துக்கு எதிரான சக்திகள், அப்படி இப்படிலாம் வார்த்தைகளில் மழுப்பாமல் ஓப்பனாக அடிங்க ப்ரோ. என்ன ப்ரோ கேட்க சொன்னீங்க, கேட்டுட்டு இருக்கிறேன், எதுவும் பதில் எதுவும் வருமா? திராவிட கழகத்துக்கு அடிவரடியாக கடைசி வரைக்கும் மே பதினேழு இயக்கம் போய் கழுதை தேஞ்சி கட்டெரும்பான கதையாக இப்போ உங்கள் இயக்கத்தில் கூட்டங்கள்லாம் கூடி கூடி கொஞ்சமாக குறைஞ்சிட்டு உங்க கூட இருந்தவங்களே கழட்டி விட்டு போயிட்டாங்க உங்களை. இப்போ நீங்கள் ஒருத்தர் தான் கத்திக்கிட்டு இருக்கிறீங்க மைக்கில். இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் இப்போ நீங்கள் மே பதினேழு இயக்கம் பெரிய ஆள் திருமுருகன் காந்தி ஐநா வரைக்கெல்லாம் போயிருக்காப்புல ஒரு பத்து பேர் மைக்கு தூக்கிட்டு வர்றாங்க. இன்னும் கொஞ்சம் காலம் கட்டால் அதுவும் போனால் அதுவும் இருக்காது. இண்டிவிஜுவலாக நீங்கள் எங்களை மாதிரி யூடியூப்பில் தான் பேசி ஆகணும். நிலைமை அப்படி தான் இருக்குது ப்ரோ. சரி, இப்போ கேள்விகளை கேட்க சொன்னீங்க, வாங்க கேட்டுருவோம். நம்ம கூடன்குளம் அணுமின் நிலைய எதிர்ப்பில் நீங்கள் பேசுனீங்களா ப்ரோ? பேசுனீங்களா ப்ரோ? இப்போ என்ன ப்ரோ நிலைப்பாடு அதில்? What bro, என்ன நிலைப்பாடு இப்போ அதில்? கூடன்குளம் அணுமின் நிலையத்தில் என்ன நிலைப்பாடு இப்போ உங்களுக்கு? என்ன நிலைப்பாடு? அதிமுக இருக்கும் பேசுனீங்கல்ல. அட நம்ம அந்த ஸ்டெர்லைட் காப்பர் விவகாரத்தில் ஒரு பத்து இருபது பேர் சுட்டு கொண்டு போட்டாங்கல்ல, நாங்கள் ஆட்சிக்கு வந்து நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னாங்கல்ல, இதற்காக பழிதீர்க்க ஆட்சி ஆட்சியை மாற்றணும்னு சொன்னீங்கல்ல. எடப்பாடி பழனிசாமி ஒரு அப்புறாணி தூக்கி குப்பையில் போட்டு டக்குன்னு ஆட்சி நீங்கள் உங்கள்கிட்ட மாற்றி கொடுத்தீங்களா? நீங்கள் போராட்ட காலத்தில் ஸ்ட்ராங்காக நின்னீங்களா ப்ரோ? எப்போ ப்ரோ நடவடிக்கை? எப்போ திருமுருகன் காந்தி வயசாகி ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறமா நடவடிக்கை எடுப்பாங்களா? எடுப்பீங்களா ப்ரோ? உங்கள் கூட்டணி கட்சியில் ஆட்சி நடவடிக்கை ஏதோ எடுப்பீங்களா? நீங்கள் நேசிக்கிற மானசீக தலைவர் அதுக்கு அறிக்கை விடலை ப்ரோ. நீங்கள் ஆதரிக்கிற காங்கிரஸ் கூட்டணி ராகுல்ஜி தயிர் போடு, வெங்காயம் போடு, பச்சடி போடுன்னு சொன்னார்ல ஜி, அவர் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட இன்ன வரைக்கும் பேசல ஜி. ஒரே ஒரு அறிக்கை கூட வரல. தமிழ்நாட்டில் இத்தனை பேர் சுட்டு கொண்டிருக்காங்க, நம்ம ஆள்ற நம்ம கூட்டணி வைக்க போகிற கட்சிக்கு அகெயின்ஸ்டான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி நடக்கிற இடத்துல இப்படி சம்பவம் நடந்திருக்கு, பாஜக அதிமுக கூட்டணி இடத்துல நடந்திருக்கு. இதை வச்சு ஒரு வைப்ரண்ட் பாலிடிக்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக கையில் எடுத்து உண்மைத்தன்மையை ஆராயலை ப்ரோ உங்காள் அப்படின்னா மைல்டாக டவுட் வருது ப்ரோ இந்த மேட்டரில். ஏன் ப்ரோ?
ஆந்திராவில் செம்மரம் வெட்ட போன இருபது பேரை போட்டு தள்ளாங்க ப்ரோ. உங்கள் நிலைப்பாடு என்ன ப்ரோ? என்ன அது? ஏதோ சந்தேகம் இருந்தால் கேளுங்கன்னு சொன்னீங்களே, கேட்டே இருக்கோம், கேட்டுக்கிட்டே இருப்போம். விடிய விடிய கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே இருக்குன்ற மாதிரிக்கு கேட்டுக்கிட்டே இருப்போம். ஒருத்தர் சொன்னார்ல, சிரிங்க சிரிங்க சந்தோஷமா இருங்கன்னு, அந்த மாதிரி கேட்டுக்கிட்டே இருப்போம். கேள்வி லட்சக்கணக்கில் இருக்குது உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு, பதில் ஏதோ வராதுன்னு தெரியும். ஏன் சீமான் பின்னால் இருக்கிறோம் அப்படியே நிற்கிறீங்க இளைஞர்கள் வாழ்க்கையை கெடுத்துறாங்க. உன் பின்னாடி தான்டா போனால் வாழ்க்கை போகும் பேப்பையில் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் ப்ரோ இருக்கு உங்கள் இயக்கத்தோட லட்சணம். ஆயிரக்கணக்கில் கூடி வந்தாங்க இல்லை, மெரினாவில் போய் மெழுகுவர்த்தி ஏற்றுறேன்னு போனீங்களா ப்ரோ? ஆயிரக்கணக்கில் உங்களை நம்பி கூடி வந்தாங்கல்ல ப்ரோ. எங்கே ப்ரோ பத்து பேரை கூட கடை நீங்கள் போராட்டம் அறிவிச்சா எங்கே போயிட்டாங்க அவங்களா? உன் மேலே நம்பிக்கை இல்லை. ஏன் கருப்பு சட்டை போட்டு ஸ்பீடாக பேசுனா தாடி அப்படி வளர்த்துக்கிட்டே நீ பெரிய அறிவாளி நினைப்பா? படா பேப்பையில் திமுக ஆதரவு கொடுக்குற நீ ஆ அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. நீ ஒரு திமுகவோட ஸ்லீப்பர் செல்லு தான் தெரிஞ்ச உடனே, ஸ்லீப்பர் செல்லுங்க ஸ்ட்ரைட் ஆதரவுன்னு தெரிஞ்ச உடனே காரி பூஞ்சிட்டு துப்பிட்டு போயிட்டாங்க இவனுல. நீ ஒரு ஆள் ஒரு இயக்கம்னு வச்சுட்டு தர்ற. எனக்கு தெரிஞ்சு அதை கலைச்சிருங்க ப்ரோ. மே பதினேழு இயக்கத்தை கலைச்சிட்டு நீங்கள் அரசியல் பேசுங்க ப்ரோ, நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். திருமுருகன் காந்தி லூ கேள்வி லூ நிறையா இருக்குது லூ. இப்போ டைம் கம்மியாக இருக்கிறதுனால கம்மியாக கேட்குறோம். வரிசையாக வச்சு கேட்போம். நீங்கள் ஒன் டு ஒன் பதில் சொல்ல தயாராக இருந்தால் இந்த சீமான் தம்பிகளில் கடைக்கோடியில் இருக்கிற ஒரு தம்பி, பாண்டிய நாட்டில் இருக்கிற ஒரு தம்பி பதில் சொல்ல க கேள்வி கேட்க காத்திருக்கேன். ஒன் டு ஒன் விவாதத்துக்கு வரலாமா ப்ரோ? ஒன் நேருக்கு நேர் வந்தால் கூட கேட்பேன். ஒன் டு ஒன் விவாதத்துக்கு கூட கேள்வி கேட்டால் பதில் சொல்லுன்னு சொன்னீங்கல்ல, இத்தனை கேள்வி வச்சிருக்கிறேன். வீடியோவில் ஏதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஒருத்தர் பார்த்தா சாம்பிளை கட் பண்ணி நம்ம ஆளுக்கு அனுப்பிச்சி விடுங்க வாட்ஸ்அப்பில். திருமுருகன் லூ பதிலுக்கு காத்திருக்கலோ, வந்து சேருங்க. நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.